Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் குளச்சல் ஹார்பரில் மீன் எல்லாம் எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம வந்து கனவாயெல்லாம் இங்கே கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தப்போ ஐயோ பாவம் விலை கூடுதலுன்னு சொல்கிறோம். அங்கேயுமே விலை கணவாய்க்கு நல்ல மீனுக்கெல்லாம் கூடுதலாக தான் இருக்குது பார்த்துடுங்க. கொஞ்சம் மீன் ரொம்ப என்ன சொல்கிறதுக்கு இல்லை, பரவாயில்ல. ஏலம் பார்க்கலாம் வாங்க.
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா. ராஜேஷ்கா மீன் நிறைய கிடையாது. ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம். அஞ்சாறு எண்ணூறு. நீ வேற வேலை. எண்ணூறு கேள்வி.
எண்ணூறுரூவாயா? இல்லை மொத்தமாக மொத்தம் ஒரு ஆளுக்குன்னா எவ்வளோ? அங்கே இது மாதிரி இந்த மீன் இன்னைக்கு நிறைய கிடக்குமா? வாங்கலாம் வாங்கலாம். கடையில் போனால் நாலெண்ணம் இருநூறுவாய் தான் வாடகை. ஆமாம்.
ஆயிரம் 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 ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்மா. ஆயிரம் கேட்டாலும்
அவ்வளோ ஆயிரம் ரூபாயா? வங்கடை இல்லை.
கேட்டது.
ஆயிரத்தி முந்நூறு,
என்னத்துக்கு மாலை பார்த்து
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரம் ரூபாய் கல்வி, ஆயிரம் ரூபாய் கல்வி, ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் கல்வி. வேற ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், வேற ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
இரநூறு பத்து, இருநூறு பத்து, இருநூறு பத்து, இருநூறு பத்து.
எல்லாம் எல்லாம் வேற கிழிச்சு போட்டு நான் வந்தாள்.
இந்த மீன் போடுறதில்ல,
மீன் நிறைய
தெரியல. இது நல்ல மீன், ஆ, நல்ல மீனாக இருக்கு. நீங்கள் வாங்கி ஷேர் பண்ண வந்திருக்கீங்க, தனியாக வாங்கலன்னா.
ஆயிரம் ஆயிரம் கேள்வி, ஆயிரம் கேள்வி, ஆயிரம் கேள்வி, ஆயிரம் ரூபாய் கேள்வி, ஆயிரம் ரூபாய் கேள்வி, ஆயிரம் கேள்வி. அடிக்காத கேள்வி கேளுங்க. ஆயிரம் ரூபாய் கேள்வி, ஏய், ஏய், ஏய். ஆயிரம் ரூபாய் கேள்வி, ஆயிரம் ரூபாய் கேள்வி, ஆயிரம் ரூபாய் கேள்வி.
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா. முந்நூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முந்நூறு, முந்நூறு.
முந்நூறு, முந்நூறு ரூபாய், முந்நூறு, முந்நூறு, முந்நூறு.
எங்களுக்கு முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், இருநூறு கேள்வி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மீன் வாங்கணும், ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டு மூணு பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க சேர்ந்து போனோன்னா லேலம் எடுத்து வாங்கிடலாம். இல்லை நமக்கே விருந்துக்காரன் வந்திருக்குன்னா நிறைய வாங்கணுன்னா இங்கே போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். எப்போவுமே ஒன்றுக்கு டபுளாக நமக்கு லாபமாக தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.